Hi மக்களே, நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
hi மக்களே,
இன்னைக்கு தீபக் பரணி.
தீபக் பரணி.
ஆ ஓகே, நான் நான் பேசுறேன் அந்த பக்கம்.
ம்
ஆ பரணி குட்டி பேசணும். சரி ஓகே, அவர் பேச மாட்டாரு. அவர் என்னென்ன சேட்டைகள் பண்றாரு இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு குட்டி விளாக்னே சொல்லலாம். நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூவிக்கு தான் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லிட்டீங்களா? அப்புறம் என்ன வச்சுக்கோங்களேன்.
தெரியாம கூட்டு போகலாம்னு நினச்சேன், ஆனால் சரி வீடியோக்காக சொல்லித்தானே ஆகணும். நகா படத்தை வேற பார்த்துட்டான், ஒரு எப்படி பார்க்குறான்ட்டு.
கருகி போய் பொறுக்கிட்டோம்.
ஸோ அந்த விளாக் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நாங்கள் இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம், எந்த தேட்டர் அப்படிங்கிறது வந்து போக போக உங்களுக்கு சொல்கிறோம், ஓகேங்களா? இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க,
அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க.
கிளிக் பண்ணிக்கங்க,
பரணி லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
அவங்களுக்கு காதே கேட்காது.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
மழை பெய்யுதுங்களாமா
ஆக்சுவலா எங்கன்னா எங்களுக்கு நியர்பை இருக்கிற தேட்டருக்கு தான் போறோம். எங்க ஊர் பக்கத்துல வந்து இருக்கிற தேட்டருக்கு தான் போறோம். எங்க ஊர்ல இது வரைக்கும் தேட்டரே கிடையாதுங்க. மூணு தேட்டரே இல்லை.
எங்க மூலூர்ல? இல்லைங்க, நாங்க இப்போ அப்படியே படம் பார்க்க போனோம்னா ஒரு ஒரு இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டர், அந்த ஒரு முப்பது கிலோமீட்டர் சம்திங் வந்து டிராவல் பண்ணி தான் நாங்கள் போகணும். இப்போ வந்து நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். என்ன
போற வழியில நிறைய நகாப்பழம் இருக்கு. நான் அப்பவும் சொல்றோம், நேரமே கிளம்பி வாங்கடா அப்படின்னு. அப்ப கிளம்பணும் என்ன பண்ணுது, போற வழியில நகாப்பழம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நின்று வாங்கி சாப்பிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போகலாம். கரெக்டா வர்றதுக்கு கிளம்புறதுக்கே லேட் பண்ணிடுறாங்க. அப்புறம் கடைசி நேரத்துல என்ன பண்ண முடியும், மூவி அங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இவன் இவன் இருக்கிறான் பாத்தீங்களா, இந்த புழக்கம் என்ன தெரியுமா பண்ணுவான், எங்கேயாவது போறனாதான் புக் எடுத்து வச்சுக்கிறது.
அந்த டைம்க்குள்ள போகணும்ல.
அப்பதான் மொம்பரமா எழுதுற மாதிரி. ஏன்னா நாளைக்கு லீவு, எழுதிக்கலாம்ல, கேட்க மாட்டான். அப்பதான் வந்து போறதுக்குள்ள நாலு எழுதிடுற, போறதுக்குள்ள நாலு படிச்சிடுற அப்படின்னே தான் பண்ணுவான். ஸோ அதனால வந்து இன்னைக்கு நகைப்பழம் பொறுக்கிறது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இப்பதான் நேராக கூட்டிட்டு போய் அவனை வந்து தேட்டர்ல உட்கார வச்சு படம் பார்க்க போறோம். என்ன படம் அப்படின்னா, என்ன படம் தம்பி
தெரியல,
அதுவே தெரியல.
அது தெரியல. என்ன நடிப்பு நடிக்கிறான் பாத்தீங்களா, தேட்டர் கூட்டு போறாங்கன்னு சொல்றான், ஆனா வந்து எந்த படம்னு வந்து தெரியாதாமா. ஆ
நீங்க சர்ப்ரைஸ்
பாத்தீங்களா எவ்வளவு வாய் பேசுறான், அவன் வாயில என்னென்ன வருதுன்னு பாக்கலாம்.
சரி ஓகே, நீங்களும் வெயிட் பண்ணி என்ன படம் அப்படிங்கறத நீங்களும் வெயிட் பண்ணி கொஞ்ச நேரத்துல அந்த வீடியோல பார்க்க போறீங்க.
ஆமாங்க, மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்துட்டீங்க. நாங்க இப்பதான் லேட்டா தான் பார்க்க போறோம், போய் பார்க்கலாம். மெயினா வந்து பரணியோட சேட்டைகள் வந்து எப்படி அவனுக்கு தெரியாமலாம் காமிங்க அப்படி இப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவனுக்கு தெரியாமலாம் இல்லை, அவனுக்கு தெரிஞ்சு அவன் என்னென்ன பண்றான் அப்படிங்கறது இந்த வீடியோல இங்க கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம போலாம்.
வந்துருச்சு. அப்படியே பாத்தீங்களா டிராப்ஸ் இருக்குங்களா? நீ மழை தானே மாமா? ஆடி ப நீ ஆடி பதினெட்டு முடிஞ்சிருச்சுனாலே நீ மழை எடுத்துக்கோ.
நாங்களாம் தானே.
வந்துட்டோமா?
ம்
இது வீரா சினிமாஸ். ஆமா ஆமா, லாஸ்ட் இதுல வந்தோம்ல.
ம்
எந்த படத்துக்கு வந்தோம்? கோட்டுக்கா?
தளபதி படத்துக்கு தான் வந்தோம்.
தளபதி படத்துக்கு.
தளபதி படத்துக்கு தான் வந்தோம் கடைசியா. அதுக்கப்புறம் நம்ம வேற பக்கம் போய் ஏரியாவுக்கு போயிட்டோம்.
Car parking ticket. என் தம்பியோட காலேஜ் தேர்ட் இயர். ஆமா, தீபக்கோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த தம்பி என்ன படிக்கிறான்? தேர்ட் இயரா? என்ன கோர்ஸு? பிகாம் சிஏவா?
இங்க இதுக்குள்ள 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 இதுக்குள்ள
கன்ஃபியூஸ் ஆயிட்டியாடா? இதுக்குள்ள போயிட்டியா? போவே இல்லையே நான்.
போகல போகல லா இழுங்க. அதுடா லெஃப்ட் சைடுல லெஃப்ட் சைடுல இருந்தா தான் இருக்கு, அதான் வரும்.
ஆ கிர்
மூவி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்ல வேலை கரெக்ட் டைம்க்கு வந்துட்டோம். அதுதான் சொன்னேன் கொஞ்சம் சீக்கிரம் வரணும்னு. மூவி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதான் கரெக்ட் டைமுக்கு வரணும் அப்படிங்கிறது. சீட்டு வந்து நான் சொல்கிறேன் போங்க. உன்னோட இதில் இருக்கு பாரு, இமேஜில் இமேஜில் இருக்கு பாரு. இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்த லைனுக்கு வா. இந்த லைன் தான் ஃபர்ஸ்ட் நாலு லைன். இதுதான் அந்த நாலு தான் ஃபர்ஸ்ட் நாலு தான்.
உக்கார்.
வெளியவே நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர் நடித்த தலைவன் தலைவி மூவி தான்.
தலைவன் தலைவி மூவிக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா.
நடிப்பு அரக்கி. இவங்கதான் நடிப்பு அரக்கி. ஆமா, வந்தாச்சு நம்ம தூண்டி கருப்பசாமி கோயிலுக்கு மக்கள் செல்வன். நீதான் அந்த படத்துக்கு கணக்கச்சிதமான ஆளு. தலைவன் தலைவி.
உன் குங்குமப்பட்ட மேல வச்சாயே.
இப்போ தான் வந்து இந்த படம் பார்த்ததுலேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் இன்டர்வல்.
இப்போ வந்து இன்டர்வலே விட்டுருக்காங்க. இதுல வந்து சில கதைகள் வந்து எங்க ரெண்டு பேத்துக்குள்ள இதுல மேட்ச் ஆகுது.
ஆமாம், முக்கால்வாசி மேட்ச் ஆகுது. ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங், அந்த ஹோட்டல் மட்டும்.
முக்கால்வாசி.
ஏன்னா ஹோட்டல் கடை மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாம்
அதை பார்த்தோன்னே இவரு நம்மளும் ஹோட்டல் வச்சிடலாமா, ஆனா வேலை அதிகமா இருக்கும் எப்படி
போட்டு டின்னர் கழட்டிடலான்னு பார்க்குறேன்.
ஆஹ் இருக்கிற உடம்புக்கு போல.
பாருங்க, இன்டர்வல் வந்தோடனே இப்போ ஒருத்தரோட உடம்புல ஃபுல் பாடி ஃபுல்லாக வைப்ரேஷன் ஆகுது.
இல்ல இன்டர்வல் விட்டாங்க, நாங்க போகல. இரு இங்கே உட்காந்துருக்கேன், அவ்வளவுதான் போட்டுருவாங்க.
ஆமாம், எங்களுக்கு ஏன்னா படம் சக்குன்னு போட்டுருவாங்க அப்படின்னால நாங்கள் இன்டர்வல் எங்கேயுமே போகலை. அதனால் வந்து இப்போ இங்கேயே உட்காந்துட்டு போகிறோம். ஏன்னா வந்து இன்டர்வலில் ட்ரெய்லர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கூலி தலைவர் பட ட்ரெய்லர் வர்றதுக்காக வெயிட்டிங். ஸோ வந்துருச்சு, நான் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல சரி இங்கே உட்காந்துக்கலாம், ஓகேவா? ஃபேஸ் இதுல ஃப்ரண்ட் பேக் கேமரால கம்மிங்க. குளிர் வேற தாங்க முடியல. ஆனா கூலிங் கம்மியா தான் வச்சிருக்காங்க.
குளிர தாங்க முடியல. ஆமாம்,
பரணியால் வந்து குளிர் தாங்க முடியல. எப்படி உட்காந்துருக்கான் பாரு. தங்கம் எது வேணாம்ல?
எது வேண்டாம், அவனே அவனே மூட் அப்செட்டாக இருக்கியா, வேண்டாம்.
அதாவது இப்போ வந்து ஆன் ஸ்கிரீன்ல இருக்கனால இப்படி இருக்கான், ஆஃப் ஸ்கிரீன்ல பாரு. வேணாமா? எது வேணாமா? விட்டுருங்க.
சரி வா, சும்மா சொன்ன வா பரணி, வா வா போலாம்.
வா
எந்திரி எந்திரி எந்திரி. ஆ, இப்போதான் பிரிஸ்டாக எந்திரிக்கிறியா? வந்தாச்சு. படத்துக்கு வர்றது படம் பார்க்கறக்கே கிடையாது.
போங்க, என்ன வேணுமோ வாங்கி கொடு.
நம்மால் நம்ம இன்டர்வலில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது தான்.
போங்க போங்க போங்க.
ஸோ அந்த பகுதிக்கும்
என்னென்ன அங்க மெனு போட்டிருக்காங்களா அதெல்லாம் பாத்துட்டு இருக்கிறான்.
அதை பார்த்துட்டு இருக்கேன், எது செலெக்ஷன் பண்ணலான்னு.
என்ன ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க? எதுவுமே வேணாமா?
இப்போ தானே வந்திருக்கேன், என்ன செலெக்ஷன் பண்ணல.
ஏன்னா ஒண்ணுமே வேண்டாங்கிறான். சரி வாங்கி கொடுத்துருங்க போங்க, வாங்கி கொடுத்துருங்க.
இந்தா பாப்கார்ன். இந்தா நம்மளுக்கு hot drink, hot coffee, hot coffee
இங்கே சாப்பிட்டீங்கன்னா அங்க போய் எப்படி சாப்பிடுவீங்க?
zero point five வைக்க வேண்டியது.
ஃபைவ்.
என்னம்மாம்மா இது மினி பாப்?
போகலாம், இதுலேயே போகலாம்.
நீ பாப்கார்ன் தானே சாமி கேட்ட?
அம்மா இந்த அல்ல, அதுலேயே போகலாம். லேடிஸ் ரெஸ்ட் ரூம் அங்கே. சார் ரெஸ்ட் ரூம் வரணும், போயிட்டோம்.
கீழே
படம் முடிஞ்சிருச்சு, படம் முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்கு,
படம் முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்கா? தம்பியில கேள் சொல்லுவாங்க.
எப்படி இருக்கு பாருங்க. ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க. படம் வேற லெவலுங்க. தலைவன் தலைவி படத்தோட பேர் தான் தலைவன் தலைவி. ஆனால் நான் டைட்டில் வச்சா கார்த்தி சரவணன் வச்சிருவேன்.
ஆமாம் ஆமாம், கார்த்தி சரவணன் டைட்டில் வச்சலான்னு இருக்கோம்.
தலைவன் தலைவி இல்ல, கார்த்தி
ஏன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ், ஆமாம் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எல்லாமே எங்களுடைய ஃபேமிலி என்ன நடக்குதோ, எங்ககிட்ட என்ன நடக்குதோ அதுதான் நடந்திருக்கு.
டெய்லியுமே நடக்கும். ஃபேமிலி கிடையாது.
ஒரு டென் பர்சன்டேஜ் சும்மா அந்த ஹோட்டல் கடை அதெல்லாம் மட்டும் தான் மிஸ்ஸிங். அது ஒரு ஹோட்டல் கடை வச்சிட்டோம் அப்படின்னா சேம் பிச், கடைசியில் சேம் டீ அடித்த மாதிரி சேம் அடிச்சிடலாம்.
பரோட்டா போட்டுருவியா?
பரோட்டா மாஸ்டராக மாறிடலான் இருக்கேன், பிணைஞ்சிருவேன்.
பரோட்டா மாவு கலந்துருவியா? பரோட்டால நிறைய வெரைட்டி போடுவியா?
முதல்ல நீங்களாம் திட்டிங்களா நான் போட்டா? ஓகே, படம் முடிஞ்சு வெளியே வந்துட்டோம்.
சரி, எப்படி படம் இருந்துச்சு சொல்லு தம்பி, படம் எப்படி இருந்துச்சு சொல்லு.
நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்தது.
ஆ, நல்லா தான் இருந்துச்சா? இந்த இந்த படத்துல நிறைய சீன்லாம் வந்துச்சுல்ல, அந்த சீன்லாம் எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சா?
என்ன செஞ்சு? அதான் நம்ம வீட்டிலே பார்க்குறோமே.
நம்ம வீட்லயே பார்க்குறோம் மாமா. நீ சொல்றா தம்பி, இந்த படத்துல நிறைய சீன்லாம் வந்துச்சுல்ல, அந்த சீன் என்ன நீ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறியா இல்ல?
என்னது? ஆ, நிறைய வந்துச்சு. இல்லை இல்லை, நம்ம வீட்டில் பார்க்குறதா.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா? இது எங்க வீட்ல.
அன்னால வீட்டில் நடக்கிறதா
ஆ சொல்லு.
ஆ ஆமாம்.
ஆமா நடக்குது. மேக்சிமம் வீட்ல, எங்க வீட்ல நடக்கிறதா இது. ஆ இப்போ வந்து கிளம்பிட்டோம், சாப்பிட்டு போலாம், சாப்பிட்டு போலாம். இந்த நானே ஆல்ரெடி மைக் மாட்டியிருக்கேன்.
பயங்கர சேட்டை பண்ணுவாங்க.
ஏய் இங்க வா.
பரணி நல்ல பையன் தான், ஆனால் சேட்டை பிடிச்ச பையன். அதை வந்து நாங்கள் வீடியோவில் வந்து கேப்சர் பண்ணுறது இல்லை. நாங்கள் வீடியோ ஆன் பண்ணுறப்ப ஆளை எஸ்கேப் ஆயிடுவார். அப்புறம் அப்போதான் வந்து அப்படி இருப்பான், ஆக்ஷன் பண்ணுவான். அதெல்லாம்
ஏய் அதெல்லாம் டேய் அங்க கரண்ட் இருக்கும்டா.
பார்த்தீங்களா
எனக்கு கோவம் தான் அடிச்சு போடுவேன் பாரு நானு. கீழே வாழை மட்டை கிடக்குது, எடுத்து நான் அடிச்சு போடுவேன் பாத்துக்கோ.
பார்த்தீங்களா என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா, எஸ்கேப் ஆகிறான் பார்த்தீங்களா. ஆனால் காருக்குள்ளே வீடியோ ஆன் பண்ணாதப்போ என்னென்ன பேசுறான். எங்கள் ஊர் பக்கத்து வீட்டில் ஒரு கிழவி இருக்கும், அந்த கிழவி நியாயமெல்லாம் பேசுவான். ஆனால் ஆன் ஆன் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து சைலண்ட் பாயாக மாறிடுவான்.
அங்க போ வீட்டுக்கு போனாங்க இன்னைக்கு கவுந்தடிச்சு பிரச்சனை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபுல்லாகவே படம் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். சாப்பிட்றது வந்து எங்கள் ஊருக்கு வந்து தான் நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம், அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் நம்ம ஊரில் வந்து சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஊரில் வந்து சாப்பிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சோம்.
எங்கள் ஊரில் சரஸ்வதி மெஸ் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து நல்ல டிஃபன் கடை சூப்பராக இருக்கும்.
ஆமாம்
நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நாட்டுக்கோழி குழம்போட இங்கே கிடைக்கும். எங்கள் ஊரில் சரஸ்வதி மெஸ்ஸில்
வெள்ளகோயிலிருந்து இங்கே வந்து சாப்பிட்றோம்.
ஆமாம்,
வெள்ளை கோயிலேருந்து இங்கே வந்து சாப்பிட்றோம். சூப்பராக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த விலாகை வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேங்களா?
ஓகேவா.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தீஸ்வரர் தீபக்.
உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ தீபக் பரணி.
பாய்.
பாய்.
பாய்.